Arputha Deva Kirubai வழங்கும் அற்புத மன்னா. கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, உன்னை மிகவும் அதிகமாக பலுக பண்ணி உன்னாலே ஜாதிகளை உண்டாக்குவேன், உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள் என்று கூறி ஒரு கட்டளை கொடுத்தார். உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நித்திய சுதந்திரமாக கானான் தேசம் முழுவதையும் கொடுத்து நான் அவர்களுக்கு தேவனாயிருப்பேன் என்றார். நான் சாராளை ஆசிர்வதித்து அவளாலே உனக்கு ஒரு குமாரனையும் தருவேன். அவள் ஜாதிகளுக்கு தாயாகவும் அவளாலே ஜாதிகளின் ராஜாக்கள் உண்டாகவும் அவளை ஆசிர்வதிப்பேன் என்றார். அப்பொழுது ஆபிரகாம் முகம் குப்புற விழுந்து நகைத்தான். அன்பானவர்களே, ஒலிவ மரக் கன்றுகளுக்காக காத்து கொண்டிருக்கிறீர்களோ? கலங்காதீர்கள். விசுவாச வார்த்தைகளை தினமும் சொல்லி ஜெபியுங்கள். என் வாயிலிருந்து புறப்படும் வசனம் வெறுமையாய் திரும்பாமல் நான் அதை அனுப்பின காரியம் ஆகும்படி வாய்க்கும். ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை கொடுத்தவர் உங்களுக்கும் அப்படியே செய்வார். ஆமேன்.